ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஷோல்டர் எக்ஸசைஸ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யாருக்குன்னா இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து ஆகுது. ஏன் அப்படின்னா சுகர் பார்ட்டிகல்ஸ் வந்து உள்ள ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்குள்ள டெபாசிட் ஆகிறதுனால சில மூமெண்ட்ஸ்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுது. அந்த ஷோல்டர் மூமெண்ட்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுனால அவங்களோட கம்ப்ளீட் மூவ்மெண்ட் வந்து எடுக்க முடியாமல் போயிடுது. அவங்களோட ஏடிஎல் ஆக்டிவிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. நிறைய மூமெண்ட்ஸில் வந்து ரொம்ப லேக் ஆகுறாங்க. அவங்க ரொம்ப ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்குள்ளே உள்ள இந்த சுகர் பார்ட்டிகல்ஸ் டெபாசிஷன்னால தான். இப்போ அதை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டு சைடில் எடுத்துக்கலாம். பட் அதனால என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மூவ்மெண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப் ஆயிடுது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆயிடுது, மூவ்மெண்ட் லேக் ஆயிடுது. ஸோ அந்த மூவ்மெண்ட்ஸ் லேக் ஆகாத மாதிரி இருக்கிறதுக்காக ப்ரிவென்ட் முதுகு தோட்ட முடியலன்னு சொல்கிறாங்க, சோப்பிட்டு குளிக்க முடியல அப்படின்றாங்க. லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாரி கட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த கை யூஸ் பண்ண முடியல அப்படின்றாங்க. அந்த மாதிரி நிறைய ஏடிஎல் ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. அதனால அதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக தான் இனிஷியலாக தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கணும் மூவ்மெண்ட்ஸ் வந்து. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு சிம்பிளாக ஒரு 4-5 எக்ஸசைஸ் மட்டும் நான் செஞ்சு காட்டுறேன். இது ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த பின் விளைவுகளை வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். Prevention is better than cure அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி நம்ம எல்லா மூமெண்ட்ஸையும் வந்து நம்ம ஆக்டிவிட்டியாக கொண்டு வந்துட்டோம்னா அது ஈஸியாக இருக்கும். நம்ம செஞ்சு பார்க்குறோம். வாங்க, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் நிறைய பேருக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ நான் சென்ட் பண்ணேன்னா அதில் லிங்க் வந்து டச் பண்ணி உள்ளே போய்க்கும். இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள் எல்லாருக்குமே. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு நல்லா ரைஸ் பண்ணிங்க. ஓவர் ஹெட் ரைஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டு ஆர்ம் வந்து இயர் டச் பண்ணணும். காது டச் பண்ணுற அளவுக்கு நீங்கள் லிஃப்ட் பண்ணிக்கோங்க. அதே வந்து ரிப்பீட் பண்ணுங்க. ஒரு 10 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. நல்லா டச் பண்ணணும். பின்னாடி வால் டச் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நீங்கள் செவருக்கு வால் முன்னாடி நின்றுட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பின்னாடி அப்போ தான் நீங்கள் டச் பண்ண முடியும். ஓகேவா? இது நம்பர் 1 எக்ஸசைஸ். நம்பர் 2 எக்ஸசைஸ் எப்படின்னா நம்ம நல்லா தலைக்கு பின்னாடி கை வச்சு நல்லா விரிங்க, நல்லா ஓப்பன் பண்ணணும். உங்கள் ஆர்ம்ஸு பேக்கில் வந்து வால் டச் பண்ணுற மாதிரி நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கணும். நல்லா வாலில் டச் பண்ணணும். இது number 2 exercise. Okay, number 3, ஷோல்டரில் கை வச்சுக்கோங்க. அப்படியே ரொட்டேஷன் கொடுங்க. நல்லா அப்வர்ட்ஸ், டவுன்வர்ட்ஸ், பேக்வர்ட்ஸ், ஃப்ரண்ட்ல எல்லா இடத்துலையுமே ஒரு ரொட்டேஷன் கொடுக்கணும். ஃபுல் ரொட்டேஷன் கொடுக்கணும். அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணுங்க.
Clock wise anti clock wise ரெண்டுமே பண்ணுறப்போ ஒரு 10 10 டைம்ஸ் நீங்கள் பண்ணிக்கோங்க. 10 to 20 repetitions பண்ணுங்கள். இது நம்பர் 3. ஃபோர்த் எக்ஸசைஸ், நீங்கள் நல்லா டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிட்டு ரெண்டு கையும் பின்னாடி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு நல்லா மேலே கீழே மேலே கீழே இப்படி எடுக்கணும். நீங்கள் வந்து நல்ல மூமெண்ட்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருக்கா இல்லைன்னு செக் பண்ணிக்கலாம். பின்னாடி கையை வச்சு இப்படி டச் பண்ணிங்கன்னா எது நல்லா ஹைட்டாக போகுதோ அதில் வந்து நோ ப்ராப்ளம். எது ஷார்ட்டாக நீங்கள் கொண்டு வரீங்களோ அதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ எந்த கை வந்து ரொம்ப ஷார்ட்டாக நீங்கள் லிஃப்ட் பண்ணுறீங்களோ அந்த கையை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னு நல்லா மேலே ரெண்டு கை சப்போர்ட் பண்ணி நல்லா மேலே கீழே எடுங்க. ஓகே, இது நம்பர் 4 எக்ஸசைஸ். ஸோ இந்த 4 எக்ஸசைஸும் நீங்கள் வந்து நல்லா பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்காக thank you.